அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். எதிர்பாராமல் திடீரென்று மரணம் அடைந்து விடுகிறார்கள். ஏன் மரணம் அடைந்தார்கள், எதற்காக மரணம் அடைந்தார்கள் என்பது பற்றி பல்வேறு சந்தேகங்கள், பல்வேறு குழப்பங்கள் இருக்கிறது. நமக்கு அன்பானவர்கள், நம்மேல் அக்கறை கொண்டவர்கள், பாசத்திற்கு நேசத்திற்கு உரியவர்கள், நம்மளை அரவணைத்து பாதுகாப்பாக வளர்த்தவர்கள், உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருந்தார், திடீரென்று இறந்து விட்டார். புரியவே இல்லை, அதை ஜீரணிக்க முடியவே இல்லை. இப்பதானே பேசின்னு இருந்தாரு, எப்படி திடீர்னு இறந்தாரு? உடல்நலம் நன்றாக இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் இறந்து விட்டாரே. இரவு படுக்க போவதற்கு முன் நன்றாக பேசிவிட்டு தான் போய் படுத்தார். காலையில் எழுந்துக்கவே இல்லையே, தூக்கத்திலேயே உயிர் போயிருக்கிறதே. அவருக்கும் தான் தூக்கத்தில் இறக்கப் போகிறோம் என்று தெரியவில்லை, எங்களுக்கும் அவர் தூக்கத்தில் இறந்து விடுவார் என்று தெரியவில்லை. ஏன் இருந்தார்? 8 வயது குழந்தை திடீரென்று இறந்து போனது. ஏன் இறந்து போனது? இப்படி பல்வேறு குடும்பங்களில் எதிர்பாராமல் திடீரென்று இறந்து போகிறார்கள். அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இது ஒரு பெரிய கவலையாக, வேதனையாக அவர்களை வாட்டி வதைத்து வருகிறது. அட, நோய் நொடியா இருந்தாரு இறந்துட்டாருன்னா பரவாயில்லைங்க, உடம்பு சரியில்லை இறந்துட்டாரு, ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்தோம் இறந்துட்டாரு, ஹார்ட் அட்டாக்னு சொன்னாங்க இறந்துட்டாரு. ஆனா இது எதுவுமே இல்லாமல் திடீரென்று இறப்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ஏன் இறந்தார், எதற்காக இறந்தார்? இப்படி பல்வேறு குடும்பங்களில் இந்த குழப்பங்கள் நீடித்து வருகிறது இல்லையா? ஆபீஸ் போறேன்னு போனாரு, அரை மணி நேரத்துல போன் வருது, சாலை விபத்தில் இறந்து விட்டார் என்று. அவரே தன் பின்னால் வந்து வண்டி மோதும் என்று எதிர்பார்க்கவில்லை. அவருக்கே தான் இறக்கப் போகிறோம் என்ற எண்ணம் இல்லை. ஆனால் எதிர்பாராமல் விபத்து. படிக்கின்ற பெண்கள், வேலை செய்கின்ற பெண்கள் பெற்றோரிடம் எதையுமே சொல்லாமல் திடீரென்று வீட்டிலே தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அவ என்ன பிரச்சனைன்னு எங்க கிட்ட சொல்லலையே, அதை நாங்க சரி செய்து வச்சிருப்போமே. இல்ல அவளை யாராவது காதலித்து ஏமாத்தி விட்டான் என்று சொல்லியிருந்தால் கூட அதை சரி செய்திருக்கலாமே. எதுவுமே சொல்லாமல் கொள்ளாமல் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாள். என்ன காரணத்திற்காக அவ தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாள் புரியவில்லை. இப்படி பல குடும்பங்களில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருக்கிறது, நடந்து வருகிறது. இப்ப அந்த குடும்பங்கள்ல இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, எதற்காக இறந்தார்கள் காரணம் தெரியல. அது அவர்களை செல் போல உள்ளே இருந்து அரித்துக் கொண்டே இருக்கிறது. அமைதியாக இல்லாமல், நிம்மதி இல்லாமல் அவர்களை வாட்டி வதைக்கிறது இல்லையா? இந்த நிகழ்வுகள் நடைபெற்ற குடும்பங்களில் இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு தான் அந்த வேதனையும் அந்த கவலையும் அந்த துக்கமும் துயரமும் அளவிட முடியாதது என்று தெரியும். மற்றவர்களுக்கு தெரியாது. தனக்கு வந்தாதான் எல்லாமே புரியும் என்று சொல்லுவார்கள் இல்லையா? அது போல இவர்கள் ஒரு சிலர் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எதற்காக இறந்தார்கள் அவர்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் அவர்களிடம் சென்று மீடியம் என்று சொல்லுவார்கள் அவர்களை. அந்த மீடியம் மூலமாக அந்த ஆவியோடு தொடர்பு கொண்டு அவர்கள் எந்த காரணத்திற்காக இறந்தார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வழிவகை இருக்கிறது.
ஆனா இதுல என்னன்னா, உண்மையா யார் அது சரியான மீடியமா இருக்கிறாங்க, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அவங்க பண நோக்கம் இல்லாத செயல்படுபவர்களாக இருக்கிறார்களா? இதுல உண்மையும் இருக்கிறது, பொய்யும் இருக்கிறது. உண்மையானவர்கள் இருக்கிறார்கள், ஏமாற்றுபவர்களும் இருக்கிறார்கள். அதனால இது சரியான ஆள் மூலமா போனா அதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இரண்டாவது, குறி சொல்பவர்கள் என்று சொல்வார்கள். இதிலேயே உண்மைகள் இருக்கிறது, பொய் இருக்கிறது. உண்மையான ஆட்கள் மூலமாக போனால் அந்த ஆன்மாவோடு அவர்கள் தொடர்பு கொண்டு அவர்கள் அதன் மூலமாக காரணங்களை கண்டுபிடித்து கூறுவார்கள். இல்லைங்க, யார் உண்மை யார் பொய்னே தெரியல. இந்த உலகத்துல அதிகமா பொய் தான் இருக்குது. பணமே நோக்கமா வாங்குறாங்க, பணத்தை மட்டும் தான் வாங்கி சாப்பிட்றாங்க, காரணத்தை யாருமே சொல்லல, நாங்க பல இடம் போய் அலைஞ்சிட்டு வந்துட்டோம் அன்னு சொல்றாங்க இல்லையா? அவர்களுக்கு எளிமையான ஒரு வழி அவர்களே செய்து கண்டுபிடித்துக் கொள்ளலாம். என்ன, ஒரு 7 செம்பாலான ஒரு சொம்புகள் கடைகள்ல இருக்கும். அது போல ஒரு 7 சொம்பு சின்னதா வாங்கலாம். இல்ல இரும்பாலான பாத்திரம், அது சட்டின்னு சொல்லுவாங்க, அது ஒரு 7 வாங்கிக்கோங்க. அதுல துவரம்பருப்பு, கோதுமை, மொச்சை, கொள்ளு, கருப்பு எள்ளு, கடலைப்பருப்பு, பச்சை பயிர், இது 7 வாங்கி அந்த 7 சொம்புகள் ரொம்புகின்ற அளவுக்கு அதுல 7 தானியங்களை 7 சொம்புகள்ல நிரப்பி வச்சிருங்க. ஒரு 3 நாள் அந்த பாத்திரத்திற்கு எதிரில் பூசை ரூம்ல வச்சு பிரேயர் பண்ணுங்க. நீ ஏன் இறந்த, என்ன காரணத்துக்காக இறந்த, எதற்காக இறந்த என்பது எங்களுக்கு தெரிய வேண்டும். அந்த ஆன்மாவை நினைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்து 7 பேருக்கு அதை தானமாக தந்து விடுங்கள். 4வது நாள் உங்களுக்கு தெரிந்தவர்களோ அல்லது அதை வாங்கி கொள்ளுகின்ற மனப்பக்குவம் இருக்கிறவர்களோ அல்லது பெரிய கோயில்களுடைய வாசல்களில் அமர்ந்திருக்கின்ற மிக வறுமை நிலையில் இருக்கின்ற அவர்களுக்கோ அதை தானமாக தந்துவிடுங்கள்.
அது தந்து முடித்த நாளிலிருந்து ஒரு 21 நாட்களுக்குள் அல்லது ஒரு மண்டலம் 48 நாட்களுக்குள் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு அவர்கள் இறந்து போன காரணங்கள் தெரிய வரும். இது ஆதிக்கால ஓலைச்சுவடிகளில் எழுதப்பட்டிருக்கின்ற அற்புதமான விஷயங்கள் ஆகும். ஆகவே இந்த முறையை நீங்கள் கையாண்டால் எதிர்பாராமல் இறந்து போபவர்கள் என்ன காரணத்திற்காக இறந்தார்கள் என்பதை கண்டுபிடித்துக் கொள்ள முடியும். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.